ஹாய் நான் தான் Lekhan. நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, தென்கச்சி கோ சாமிநாதர் அவங்க கதைங்க எல்லாம் பார்க்க போகிறோம்.
உள்ளே ஒருத்தன் இருக்கான் நமக்குள்ள. இப்போ நமக்கெல்லாம் யாருன்னா ஒவ்வொருத்தரும் மூணு பேர். இப்போ என்னை பற்றி நான் என்ன நினைக்கிறேனோ அது ஒருத்தன், என்னை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது ஒரு மனுஷன். நம்ம ரெண்டு பேருக்கும் தெரியாத எனக்குள்ள ஒருத்தன் இருக்கான், அவன் மூணாவது மனுஷன். அந்த மூன்றாவது மனுஷனை அடையாளம் கண்டுபிடிக்கிற முயற்சி முயற்சி தான் இந்த அகத்தாய்வு, இந்த பயிற்சிகள்லாம். மூணாவது மனுஷனை நீ கண்டுபிடிச்சி வெளியில கொண்டு வா, கண்டுபிடிச்சா உலகம் வந்து சமாதானம் வந்துடும். அது என்ன மூணாவது மனுஷன்னா, இது ரொம்ப தியரிட்டிக்கலாக இருக்கிறது மாதிரி இருக்கும். மூணு மனுஷன் எப்படி இருக்கான் அப்படின்னு ப்ராக்டிக்கலாக பார்க்கலாம். அதை நான் வந்து நான் என்னுடைய அனுபவத்திலே பார்த்துருக்கேன். நான் மயிலாப்பூரில் கொஞ்ச நாள் குடியிருந்தேன், வானொலி நிலையத்துக்கு பக்கத்தில். அப்போ ஒரு ரெண்டு வீடு தள்ளி ஒரு பாட்டி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப சீரியஸ், ரொம்ப வயசான பாட்டி, உடம்பு சரியில்லை ரொம்ப. அந்த பேரன்லாம் ஓடி வந்து பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போகணும்னு ஓடி வந்தான். உடனே நாங்களும் நான் ப ராத்திரி பன்னெண்டு மணி இருக்கும், ஓடி போய் அந்த பாட்டி ஒரு பக்கத்தில் ஒரு ஆட்டோ ரிக்ஷா ஸ்டாண்ட் இருந்தது. அதில் போய் ஒரு பையன் தூங்கிட்டு இருந்தான், எல்லாம் தூங்கிட்டான், ஒரு பையன் தூங்கிட்டு இருந்தான். ஆட்டோ டிரைவர், ஏ எழுந்திருப்பா, பாட்டியை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகணும்னு. இப்போல்லாம் வர முடியாது சார், காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னா. ஏ பாட்டியப்பா, பாட்டிக்கு உடம்பு சரியில்லடா, சீரியஸாக இருக்குன்னா. பாட்டிக்கெல்லாம் போய் ஏன் சார் கவலைப்படுறீங்க அப்படின்னா. ஒரு பொடியன் சின்ன பையன், ஏ அப்படிலாம் இல்லை, உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ தரோம், நீ வாடான்னதும் சரி இரநூத்தம்பது ரூபா கொடுத்தா வரேன் அப்படின்னா. நீ எவ்வளோ வேணாலும் வாங்கிக்க வாடான்னு சொல்லி ஆட்டோவை கூப்பிட்டு வந்தோம். அந்த இடத்துக்கு முப்பது ரூபா தான் இப்போ பணம் கொடுக்கறது வழக்கம். அந்த இடத்துலேருந்து ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு முப்பது ரூபா. இவன் இரநூத்தம்பது ரூபா கேட்டான். சரி வாடான்னு சொல்லி கூப்பிட்டு வந்து வீட்டு பாட்டி வீட்டுக்கு முன்னாடி நிறுத்தி அவனும் உள்ள ஓடி வந்து பாட்டியை தூக்கும்போது அவனும் கை கொடுக்குறான். கையை கொடுத்து தூக்கிட்டு வரான். தூக்கிட்டு வந்து பாட்டியை உட்கார வச்சு நாங்கள்லாம் போகிறோம். போய் ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் இறக்குனதும் அவனும் மறுபடியும் தூக்கிட்டு வரான். பாட்டியை தூக்கிட்டு வந்து டாக்டர்கிட்ட ஒப்படைச்சிட்டு மறுபடியும் வெளியில் வந்தான். டாக்டர்கிட்ட ஒப்படைச்சிட்டோம் இந்த பாட்டியை. அப்புறம் வெளியில் வந்து இவன்கிட்ட இந்தா நீ கேட்டால் இரநூத்தம்பது ரூபா இந்தடா அப்படின்னு கொடுத்தோம். அப்போ அந்த பொடி சின்ன பையன், விவரம் இல்லாத பையன், அவன் சொல்கிறான், எனக்கு பணம் வேணாம் சார், பாட்டிக்கு இதை நான் செஞ்ச உதவியாக இருக்கட்டும் அப்படின்ட்டான். சொல்லிவிட்டு ஆட்டோ எடுத்துகிட்டு போயிட்டான். அப்போ என்னன்னா, இதில் வந்து ஒரு இளைஞன் இந்த நேரத்தில் இரக்கம் இல்லாமல் இரநூத்தம்பது ரூபா கேட்குறானே, இரநூத்தம்பது ரூபா கேட்டான் பாருங்க, அவன் தான் முதல் மனுஷன். இந்த வயசுல இப்படி இரக்கம் இல்லாமல் இருக்கானேன்னு நான் நினைச்சேன் பாருங்க, அவன் தான் ரெண்டாவது மனுஷன். அந்த உண்மையான மூன்றாவது மனிதன் ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியில தான் வெளில வந்தான். அந்த அடையாளம் அவன் எந்த அகத்தாய்வும் பண்ணாதவன். அந்த மூன்றாவது மனுஷனை அடையாளம் கண்டுபிடிங்கிறதுக்காக தான் இவங்க இவ்வளவு பயிற்சிகள் நமக்கு கொடுக்குறாங்க. இது வந்து மதங்கள் மதவாதிகளையும் எல்லார்கிட்டையும் உண்டு. அந்த மூணாவது மனுஷன் உள்ள ஒளிஞ்சிருப்பான், வெளியில தெரிய மாட்டான். இப்போ அமர்நாத் கோயிலுக்கு இந்து பக்தர்கள்லாம் போயிட்டு இருக்கிறப்ப செத்து விழுந்தாங்க ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி பேப்பரில். அதாவது குளிர் தாங்காம செத்து போய் விழுந்துட்டு இருந்தாங்க.
அமர்நாத்துக்கு, அந்த குளிர் இதுக்கு. அப்போ வழியில் இருக்கிறவங்கெல்லாம் வீடுகள்லாம் திறந்து வச்சு இந்த சாகத்து சா போகிற சாவரத்துக்கு போராடிக்கிட்டு இருக்கிற இந்து பக்தர்களையெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு வந்து அதுக்கு போர்வை போத்தி கம்பளி போத்தி ஆகாரம் கொடுத்து அவங்கள பிழைக்க வச்சு திருப்பி அனுப்புனாங்க. அப்படி திருப்பி அனுப்புனவங்கெல்லாம் அங்கே இருக்கிற முஸ்லீம்கள். அதுதான் அந்த மூணாவது மனுஷன், அவன் தான் மூணாவது மனுஷங்கிறது. அப்போ போய் அந்த மதம் இது அவன் பார்க்கல. அது அது மாதிரி அந்த மூன்றாவது மனுஷன் அரசியல்வாதிகளுக்குள்ளேயும் இருக்கிறான், எல்லாருக்கிட்டையும் இருப்பான். இப்போ ஸ்டாலின் வந்து இருக்காரு மேயர், மெட்ராஸ் மேயர். அவர் வந்து பிறந்த நாள் வாழ்த்து சொல்றதுக்காக திருநெல்வேலி பக்கத்துல இருந்து நிறைய பேர் வந்துருந்தாங்க ஒரு தரம், ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி. எல்லாரும் வந்து பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிட்டு திரும்பி போறாங்க. திண்டிவனத்துக்கு பக்கத்துல ஒரு அந்த இளைஞர் அணி, திமுக இளைஞர் அணி வேன் கவுந்துட்டுது. ஒரு நாலஞ்சு பேர் செத்து போட்டாங்க ஆக்சிடென்ட்ல. சில பேர் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. ராத்திரி பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு நடந்தது. எல்லாம் இடிச்சவன் ஓடி போட்டான், அந்த நமக்கு எதுக்கு வம்புன்னு. அதுக்கப்புறம் வர்றவங்களும் திரும்பி பார்க்கல, இது நம்ம கோர்ட்டுக்கு அலையணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. விடிய காலம் வந்து அந்த திரு திண்டிவனத்துல இருந்த இளைஞர்கள் சில பேர் ஓடி வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து டீ குடிக்க வந்தவங்க. பார்த்தா ரோட்டில் கிடக்கு வேன் கவுந்து கிடக்கு, திமுக கொடி பறக்குது, உள்ள சில பேர் செத்து கிடக்குறாங்க, சில பேர் சா சாவறதுக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இளைஞர்கள் டீ குடிக்க வந்த பசங்க ஓடி போய் அவங்கள பார்த்து உடனே அவங்கள பிடிச்சி இழுத்து காப்பாற்றி கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்து அவங்களுக்கு வேண்டிய வைத்திய வசதியெல்லாம் பண்ணி கொடுத்து குடும்பத்திலேருந்து எல்லாம் குணம் கொடுத்து அப்புறம் அவங்க ஊருக்கு தந்தி கொடுத்து எல்லாரையும் வரவழைச்சி அந்த பரிபூர்ணமாக குணப்படுத்தி வீட்டுக்கு அனுப்புகிற வரைக்கும் அந்த இளைஞர்கள் துணையாக இருந்தாங்களாம். இதில் என்ன விஷயம்னா, அந்த கவிழ்ந்த அடிபட்டவன் பூரா திமுக இளைஞரணி, அதை காப்பாற்றினவங்க பூரா அதிமுக இளைஞரணி. அப்போ கேட்டாங்களாம், இது என்னடா அந்த கட்சிக்கு போய் நீ உதவி பண்ண, நமக்கு விரோதி இல்லையான்னு கேட்டிருக்கான் அந்த இவரை இளைஞரணி தலைவர். கட்சி என்னடா கட்சி, மனுஷனை விட கட்சியா முக்கியம் அப்படின்னாராம். இதுதான் அந்த மூணாவது மனுஷன். மதவாதிகளுக்குள்ளேயும் இருக்கிறான், அரசியல்வாதிக்குள்ளேயும் இருக்கிறான், விவரம் தெரியாத ஒரு ஆட்டோ டிரைவர் உள்ளேயும் இருக்கிறான். அவனுக்கெல்லாம் அப்பப்போ வெளியில வரான். நாம நிரந்தரமா வெளியில கொண்டு வரணும். தீவிரவாதிக்கு உள்ளேயும் அந்த மூ மூணாவது மனுஷன். இப்போ இந்த இதுல மதுரையில இமாம் அலி, ஐதர் அலின்னு ரெண்டு தீவிரவாதிகள் போலீஸையே சுட்டுவிட்டு ஓடி வந்தாங்க. போலீஸ்காரர் செத்து போட்டார். தப்பிக்கிறதுக்காக உயிருக்கு பயந்து ஓடி வராங்க, பின்னாடி துப்பாக்கியோட ஓடி வருது போலீஸ். அப்போ அந்த பைபாஸ் ரோடு வழியா வராங்க. வர்றப்ப அப்பதான் ஸ்கூலை விட்டு சின்ன குழந்தைகள்லாம் தள்ளாடி தள்ளாடி முதுகுல பொசம் மூட்டி விட்டு வெளியில வந்திருக்கு. ஸ்கூல் விடுற நேரம் இவன் துப்பாக்கியால துரத்திட்டு போறாங்க ரெண்டு தீவிரவாதிகளை. அப்ப இந்த பரபரப்புல ரெண்டு பிள்ளைங்க தடுமாறி கீழே வந்துட்டு தான். அப்ப அந்த உயிருக்கு பயந்து ஓடிட்டு இருக்கிற அந்த தீவிரவாதிகள் இமாம் அலியும் ஐதர் அலியும் இந்த கீழே விழுந்த குழந்தைகளை தூக்கி கொண்டு போய் ஓரத்துல வச்சுட்டு அப்புறம் ஓடினான். அதுதான் மூணாவது மனுஷன். இந்த மூன்றாவது மனிதனை அடையாளம் கண்டுகொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் இங்க நாம் அதுக்காக தான் இந்த இவ்வளவு முயற்சியெல்லாம் நடக்கிறது. நமக்குள்ள ஒருத்தன் இருக்கிற அந்த மூன்றாவது மனிதனை அடையாளம் கண்டுபிடிச்சு வெளியில கொண்டு வரணும். அப்பதான் அதை கண்டுபிடிச்சிட்டா உலகம் இன்பமயமா இருக்குங்கிறது தான் இது. வேற கடவுள் அங்கே இங்கே தேடிட்டு இருக்காது. உள்ளே இருக்கிற அவன் தான் கடவுள். உள்ளே இருக்கிறான் பாருங்க அந்த மூணாவது மனுஷன், அவன் தான் அந்த இறைவன் கர்த்தா. இப்போ வந்து மதம் தான் ரொம்ப கடவுளுக்காக கவலைப்படுறது, மனுஷன் கூட கவலைப்படுறது இல்லை. மதங்கள் தான் அதிகமாக கடவுளை பற்றி கவலைப்பட்டு ஒரு ஒருத்தனுக்கு என்ன, ஒருத்தருக்கு ஒரு அப்பா தானே இருக்க முடியும். ஒருத்தன் அதான் போறாரு, அது யாருறான்னு கேட்குறீங்க ஒரு பையனை, எங்கள் அப்பாங்கிறான்.
அதோ போறாரு அவர் யாருன்னா அதுவும் எங்கள் அப்பான்னா சொல்லுவோம். ஆனால் இன்னைக்கு மதவாதிகள், இப்போ நாம மனிதர்களை தான் சொல்லிட்டு இருக்கிறோம். ஒருத்த உலகத்தை படைச்சவன் ஒருத்தன்னா ஒரு சக்தினா அது அவனும் அங்கே ஒருத்தர் இருக்கார், இங்கே ஒருத்தர் இருக்கார், அவர் ஒரு அப்பா இவர் ஒரு அப்பான்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. ஒரு தெருவில் ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தானா, ஒருத்தன் மூஞ்சியில் ஒருத்தன் குத்திக்கிட்டு இருந்திருக்கான். ரொம்ப கடுமையாக கடுமையாக சண்டை ரெண்டு பேருக்கு இடையில தெருவில், நடு தெருவில் சுற்றி நின்று வேடிக்கை பார்க்குது கும்பல், வேடிக்கை பார்க்குது. அப்போ ஒரு பையன் ஒதுங்கி நின்றுருக்கான். அந்த வழியாக வந்தவர் கேட்டிருக்காரு, என்னப்பா அங்கே நடக்குது சண்டை அப்படின்னா, ஒன்றும் இல்லை, எங்கள் அப்பாவுக்கும் இன்னொருத்தருக்கும் சண்டை உள்ற, அதை எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்க, நான் ஒதுங்கி நிற்கிறேன், எங்கள் அப்பாவுக்கும் இன்னொருத்தருக்கும் தான் சண்டை நடக்குது உள்றேன்ருக்கான் அந்த பையன். அப்போ அந்த விசாரித்த பெரியவர் கேட்டிருக்காரு, சரிப்பா அந்த ரெண்டு பேரில் யார்ரா உங்கள் அப்பான்னு கேட்டிருக்காரு. சண்டையே அதுக்காக தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா. இப்போ நாம் இந்த மதவாதிகள் போடுகிற சண்டைக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? நாம போடுற சண்டை அதே மாதிரி சண்டை தான் மதவாதிகள் போடுற சண்டை. அந்த அளவுக்கு வந்து நம்ம மனசை நம்மளை கெடுத்துருக்கு அப்படிங்கிறது தான் மன தூய்மைங்கிறது வேணும். மனசு வந்து எது எதுலேருந்து விலகி இருக்கிறதோ அது அதுலேருந்து துன்பம் இல்லை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். எனக்கு நிம்மதி வேணும், சந்தோஷம் வேணும்னு ஒரு பெரியவர்கிட்ட வந்தான் நான் ஒருத்தன் ஆசிரமத்தை தேடி. எனக்கு நிம்மதியே கிடைக்க மாட்டேங்குது, நீ படுறா உனக்கு என்ன காரணம் சொல்கிறேன்னு, ராத்திரி இங்கே படு, காலையில் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு படுக்க வச்சார். படுக்கையெல்லாம் கொடுத்து பெட்டு தலைவெல்லாம் கொடுத்தார். படுத்து தூங்கினான் நிம்மதியாக. மறுநாள் எழுந்திரிச்சான். இவர் வந்தார். அந்த குரு வந்து எழுந்துடுறா அப்படின்னா எழுந்திரிச்சான். அந்த தலைவனையை தூக்குனார். தலையணை தூக்குனா உள்ள இருந்து ஒரு நல்ல பாம்பு படம் எடுக்குது. இவரே கொண்டு வந்து வச்சிருக்காரு ராத்திரி நல்ல பாம்பை. அவன் அப்படியே அலறிட்டு ஓடி வந்துட்டான். அப்ப கேட்டாராம், ஏண்டா ஒரு நல்ல பாம்பை தலைக்கு அடியில வச்சுக்கிட்டு எப்படி உன்னால நிம்மதியா தூங்க முடிஞ்சது? ராத்திரி பூரா நிம்மதியா தூங்கியிருக்க, நல்ல பாம்பு உன் தலைக்கு பக்கத்துலேயே இருக்கு, அதை வச்சுக்கிட்டு எப்படிடா நீ தூங்கின அப்படின்னு கேட்டாராம். அது இருக்கிறது எனக்கு தெரியாதுங்க, அதனால தூங்கினேன். என் மனசு அதுலேருந்து விலகி இருந்தது, அதனால நிம்மதியா இருந்தேன் நான். அதுதான் மனது எது எதுலேருந்து விலகி இருக்கிறதோ அது அதிலிருந்து நீங்கள் நிம்மதியாக இருப்பீர்கள் அப்படிங்கிறது தான். இதெல்லாம் வந்து மனதை புரிந்து கொள்ளுகிற போது தான் இந்த கருத்து நமக்கு தெரியும். மனசை அடக்க நினைக்கிறவனுக்கு இதெல்லாம் தேவையில்லை. அவன் கண்ணையும் காதையும் க இது கட்டிக்கிட்டு இருந்தான்னா போகிறோம், அந்த முயற்சி வேண்டியதில்லை. மனதை புரிந்து கொள்ளுங்கள்னு சொல்றது அதுதான். மனதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள் அப்படிங்கிறது தான் இவங்க இந்த இதில். அதனால் நம்ம வந்து இன்னைக்கு எத்தனையோ இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய போர், சண்டை, உலக யுத்த அபாயம், அது இதுன்ட்டு எத்தனையோ சண்டைகள். இதில் மதவாதிகள் சண்டை வேற. இதெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து அந்த மூணாவது மனுஷன் வெளில வந்தால் தான் நாம் வந்து சரியாக வாழ முடியுங்கிறது தான் முக்கியம். ஒரு ஒரு இதில் ஒரு சிவன் கோயிலில் ஒரு புறாவெல்லாம் இருந்ததான். ஒரு சிவன் கோயிலில் மாடங்கள்லாம் இருந்தது, அதில் சில புறாக்கள்லாம் இருந்ததான். திடீர்னு அந்த சிவன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் வந்தது. உடனே வெள்ளை அடிக்க ஆரம்பித்தாங்க. உடனே அந்த புறாவெல்லாம் இடத்த மாற்றணுமே, இங்கே இருந்தால் இனிமேல் லாயக்கு இல்லை, நம்ம இடத்த மாற்றணுமேனு போயிருக்கு. எங்கே போகலான்னு பார்த்தா எதிர்த்தாப்புல ஒரு சர்ச் இருந்ததுதான், மாதா கோயில். அங்கே சில புறாவெல்லாம் இருந்தது மாடத்தில், சில புறா மாடங்கள் காலியாக இருந்தது. இந்த சிவன் கோயில் புறாவெல்லாம் ஓடி போய் அங்கே உட்காந்துக்கிட்டு.
இது சிவன் கோயிலில் வெள்ளை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க கும்பாபிஷேகத்துக்கு. அங்கே போனதுக்கப்புறம் அங்கே கிறிஸ்துமஸ் வந்தது, அங்கேயும் வெள்ளை அடிக்க ஆரம்பித்தான். கிறிஸ்துமஸ் சர்ச்சுக்கு வெள்ளை அடித்து புதுப்பிக்க ஆரம்பிச்சது. என்னடா இங்கேயும் தங்க முடியலையேன்னு இந்த ரெண்டு செட்டு புறாவும் புறப்பட்டு வேற இடத்துக்கு போகணும்னு பார்த்து தான் போனால் அங்கே ஒரு மாதம் இது பள்ளிவாசல், பள்ளிவாசலில் சில புறா இருக்குது, அங்கே கொஞ்சம் காலியாக இருந்தது. இந்த இந்த இது இந்த சிவன் கோயிலேருந்து போனது, அந்த மாதா கோயிலேருந்து போன புறா எல்லாம் சேர்ந்து அந்த பள்ளிவாசலில் போய் அந்த புறாவோட சேர்ந்து உட்காந்துக்கிட்டுது. அங்கே போனால் அங்கேயும் தொந்தரவு வந்தது. என்ன தொந்தரவுன்னா அங்கே வெள்ள அங்கேயும் ரம்சான் வந்தது, அதை புதுப்பிக்க ஆரம்பித்தாங்க. இது என்னடா இங்கேயும் தங்க முடியல, எங்கே போகிறதுன்னு பார்த்தது எல்லாம் மூணு செட்டு புறாவும். அதுக்குள்ளே அந்த சிவன் கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு போச்சு. சரி அங்கே போய் தங்கிக்கோன்னு சிவன் கோயிலில் போய் எல்லாம் உட்காந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்பொழுது திடீர்னு கீழே ஒரே கலாட்டா பூமியில். இந்த குஞ்சு புறாவெல்லாம் எட்டி பார்க்குது. ஒரு குஞ்சு புறாவும் தாய் புறாவுக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு எட்டி பார்த்தான். இந்த மனுஷனுக்கெல்லாம் என்னாச்சு இப்போ அப்படின்னு கேட்டிருக்கு. அவனுக்கெல்லாம் மதம் பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் அந்த அம்மா அம்மா புறா. மதமா மதம் பிடிக்கிறதுனா என்னன்னு கேட்டிருக்கு. இதுதான் மத கலவரம்னு பேர், இதனால தான் ஒருத்தனை ஒருத்தன் சுட்டுக்கிறான் வெட்டிக்கிறான் அப்படின்னா நமக்கெல்லாம் மதம் பிடிக்காதா அப்படின்னு கேட்டுதான். நமக்கு பிடிக்காது அப்படின்னு ஏன் அப்படின்னு கேட்டிருக்கு அந்த குஞ்சு புறா. அப்போ அந்த தாய் புறா சொல்லிச்சான், அந்த பாரு மனுஷனுக்கும் நமக்கு அந்த வித்தியாசம். இப்போ நாமெல்லாம் வந்து இந்த இங்கே சிவன் கோயிலில் இருந்தாலும் நம்ம பேர் புறா தான், மாதா கோயிலுக்கு போனாலும் புறா தான், பள்ளிவாசலுக்கு போனாலும் புறா தான். ஆனால் அவன் அப்படி இல்லை, மனுஷன் இங்கே இருக்கிற வரைக்கும் இந்துன்னு சொல்லிட்டு இருப்பான், அங்கே போனால் கிறிஸ்தவன்பா, அங்கே போனால் முஸ்லீம்பா, அதனால தான் அப்படி வெட்டிக்கிட்டு நிற்கிறான் அப்படின்னு தான் தாய் புறா. அப்போ குஞ்சு புறா கேட்டோம் அப்படின்னா அவங்கள விட நாம ரொம்ப உயர்வாக தெரியுதே அப்படின்னு தான். உண்மைதான். அதனால தான் அவனை விட உயர்வான இடத்துல நாம இருக்கிறோம், நம்மளை விட தாழ்வான இடத்துல அவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிச்சான். ஒரு புறா கிட்ட கற்றுக்க வேண்டியிருக்கு நாம. மனுஷன்னா ஆறறிவு எல்லாம் சொல்லிக்கிட்டு அதுகிட்ட நாம் வந்து அமைதியையும் சமாதானத்தையும் கற்றுக்கணும்னு சொல்லி பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்படி வந்து அந்த அளவுக்கு நம்முடைய நிலைமை மாறி இருக்குன்னா இதுக்கு இந்த இது மாதிரியான இயக்கங்கள், இது மாதிரி மனசை செம்மைப்படுத்துகிற விஷயம்தான் நிறையா வர வேண்டியிருக்குது. ஏன்னா மனுஷன் வந்து எ எப்படிலாம் நடந்துக்குவான், என்ன பண்ணுவான்னு சொல்ல முடியாது. எந்த நேரம் எப்படி நடப்பான், என்ன ஏது. வாழும்போதே செத்து போகிறவர்கள் செத்த பிறகு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். நம்ம நம்ம வாழும்போதே செத்து போகிற சில ப நோயாளிகள் உண்டு. ஒருத்தன் ஒரு ப ஒரு சராசரி மனுஷன் அவன் போய் ஒரு டாக்டர்கிட்ட, ஒரு மனநோய் டாக்டர்கிட்ட போனானா, என்னடா உனக்கு வம்பு, என்னடா உனக்கு பிரச்சனைன்னு கேட்டிருக்காரு அவர். நான் செத்து போயிட்டேன் டாக்டர். ஆமாம், அவர் நினச்சிட்டார் இது வாழும்போதே செத்து போகிறவர்கள்னு சொல்கிறாங்களே அந்த ஞானியா அவர் இருப்பாரோ அப்படின்னு சொல்லி, என்னடா சொல்கிறேன், இல்லை உயிரோட தண்டா இருக்கேன்னா, இல்லை டாக்டர் நான் செத்து போயிட்டேன், யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க, நீங்கள் வந்து மனநோய் டாக்டர், உளவியல் டாக்டர், நீங்களாவது நம்புவீங்க, அதனால தான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன் அப்படின்றான். அவர் புரிஞ்சுக்கிட்டார், சரி வர வேண்டிய கேஸ் தான், இவனை வந்து உயிரோடு இருக்கிறான்னு நம்ப வைக்கணும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி இதை பாடுறா, உயிரோடு இருக்கிறவங்க பேசுவாங்க, செத்து போனவன் பேச மாட்டான். இப்போ நானும் பேசுகிறேன், நீயும் பேசுகிற, அதனால் நானும் உயிரோடு இருக்கேன், நீயும் உயிரோடு இருக்க அப்படின்னா. அதெல்லாம் இல்லை சார், நீங்கள் வந்து போனத்துக்கிட்ட தான் சார் பேசிகிட்டு இருக்கீங்க, அப்படி செத்து போன போனத்துக்கிட்ட தான் சார் பேசுகிறீங்க அப்படின்றான். ஏன்டா இவன் பெரிய ரொம்ப முத்தின கேஸாக இருக்கும் போல் இருக்க, இவனை எப்படி நம்ப வைக்கிறதுன்னு சொல்லி அடுத்த டெஸ்ட்டு. அவர் ரொம்ப கெட்டிக்கார டாக்டர். இது என்ன பெரிய விஷயம் அந்த பாருப்பா, ஒரு ஊசி எடுத்தார். உயிரோடு இருக்கிற உடம்புல ரத்தம் ஓடும் இல்லையா, செத்து போன உடம்புலேருந்து ரத்தம் எடுக்க முடியாது, ஒத்துக்கிறியா? நான் ஒத்துக்கிறேன்றான். ஆ அப்படி வா வழிக்கு அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டர் கொஞ்சம் தைரியம் வந்து ஒரு ஊசி எடுத்தார். அவர் தன்னுடைய கையில் லேசாக குத்தி விட்டு காட்டினார். தபார் ரத்தம் வருதா? வருது. உன் விரல கொடு அப்படின்னு சொல்லி அவன் விரல கொடுத்து ஒரு குத்தி, தபார் ரத்தம் வருது. ரெண்டு பேர் கையில ரத்தம் வருது இல்லையா, அதனால உயிரோடு இருக்கும். எப்படி அப்படின்ட்டுருக்காரு. நீங்கள் உண்மையிலேயே ரொம்ப திறமையான டாக்டர் தான் சார் அப்படின்ட்டுருக்கான். எப்படிடா சொல்கிற அப்படின்னா, ஒன்றும் இல்லை, ஒரு செத்து போன உடம்புலயே ரத்தத்தை எடுக்கிறீங்களே அப்படின்னு நானா. அவன் அவன் எந்த காலத்தில் பிழைக்கிறது? இப்படி வாழும்போதே செத்து போகிறவர்கள் நம்மவர்கள் இப்படி தான் இருக்கிறாங்க. அந்த விழிப்பு உணர்ச்சி எப்போ வருங்கிறது சொல்ல முடியாது. அதனால் அந்த அந்த விழிப்பு உணர்ச்சி தான் நமக்கு தேவைங்கிறது ரொம்ப முக்கியம். அதை விட இங்கே அடுத்த, அதாவது ஐயா அருள் அருள் தந்தையினுடைய உபதேசமே என்னன்னா, நீ யாருக்கும் இடைஞ்சல் பண்ணாதே, யாருக்கும் இடைஞ்சலா இருக்காதே அப்படின்னு. அப்படி இருந்தும் ஒரு முக்கால் மணி நேரம் உங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்துட்டு இருக்கேன். அதனால அது அதை விட என்னன்னா, பேசுறதும் ஒரு பெரிய, பேசியே கூட கொலை செய்யலாம், கொலை குற்றம் கூட சாட்டப்படலாம். பேசி ஒரு ஒரு பெரிய ஒருத்த ஒரு ஒரு இளைஞன் வந்து வாழ்க்கையிலே வெறுத்து போய் தண்டவாளத்தில் போய் தலையை வச்சு படுத்தானான். வாழ்க்கையில் யாரும் உதவி பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு. திரும்பி பார்க்குறான், ரெண்டு பக்கமும் ரயிலே வரல. என்னடா ரயில் கூட வர மாட்டேங்குதுன்னா, ஒரு கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு, ஒரு பேச்சாளர் பேசிகிட்டு இருக்கார் ஒரு மைதானத்தில். சரி கொஞ்ச நேரம் போய் அவர் பேச்சை கேட்போம், அப்புறம் வந்து இங்கே படுத்துருவோம் அப்படின்ட்டு போனால் அங்கே ஒரு ரெண்டாயிரம் பேர் உட்காந்துருக்குறாங்க, பேச்சாளர் பேசிகிட்டு இருக்கார். வாழ்க்கையில் தன்னம்பிக்கை ரொம்ப அவசியம்னு பேசி முடிச்சதும் எல்லாரும் கலைஞ்சு போயிட்டாங்க. இவன் மெதுவாக அந்த பேச்சாளர்கிட்ட போனான். சார் கொஞ்சம் உங்ககிட்ட பேசணுன்ருக்கான். என்னடான் இருக்கார். நான் வந்து உங்கள் தற்கொலை பண்ணிக்கிறேங்கிற எண்ணத்தோட நான் தண்டவாளத்தில் வந்து தலையை வச்சு படுத்திருந்தேன். உங்கள் பேச்சு சத்தம் கேட்டது, அதனால் நான் வந்து பேச்சை உங்கள் பேச்சை கேட்டேன் ஒரு ரெண்டு மணி நேரம். உங்கள் பேச்சை கேட்டதும் இனிமேல் நான் வந்து தற்கொலை பண்ணிக்கிறது இல்லைங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். வாழணுங்கிற ஒரு ஆசை வந்துட்டுது எனக்கு. அவனுக்கு அவருக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. இதுதான் ஒரு பேச்சினுடைய இலக்கணம். நீ இப்படி வந்துட்டு எப்படி இந்த முடிவுக்கு வந்தேன்னு கேட்டிருக்கார். உங்கள் பேச்சை எவ்வளோ பேர் சார் கேட்டாங்க இங்கே அப்படின்னா, ஒரு ரெண்டாயிரம் பேர் கேட்டாங்கப்பா அப்படின்னாராம். அப்போ இவன் சொன்னானா, ஒரு ரெண்டாயிரம் பேரை ஒரே நேரத்தில் சாகடிக்கிற நீ உயிரோடு இருக்கிறப்போ நான் எதுக்கு சார் சாகணும்?
நான் இனிமேல் சாக மாட்டேன் சார் போட்டான். ஏதோ ஒரு நம்பிக்கை வருது பாருங்க. இப்போ அது மாதிரி ஒரு நம்பிக்கை வந்தாலும் போகிறோம் என் பேச்சை கேட்டுட்டு. அதுதான் அவர் அழகர் ராமானுஜன் வித்தியாசமாக பேசுன்னு சொன்னார். வித்தியாசம், அதான் அவங்கெல்லாம் விவரமாக பேசிட்டாங்க, நீ வந்து வித்தியாசமாக பேசு அப்படிங்கிறது மாதிரி. சகிப்புத்தன்மைங்கிறது ரொம்ப அவசியம். இது மாதிரி நேரத்தில் சகிப்புத்தன்மையை நாம் வளர்த்துக்கலாம். நல்ல பண்புகளை வளர்க்குறதுக்கு இது மாதிரி சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கணும். சகிப்புத்தன்மைங்கிறது சர்வதேச சகிப்புத்தன்மை ஆண்டுன்னே கொண்டாடினாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் வருஷம். சர்வதேச சகிப்புத்தன்மை ஆண்டு, நாடுகளுக்கு இடையில சகிப்புத்தன்மை வேணும், மனிதர்களுக்கு இடையில சகிப்புத்தன்மை வேணும் அப்படின்லாம் கொண்டாடினாங்க. அந்த சகிப்புத்தன்மை என்னன்னா, ஒரு சொல்லுவாங்க, ஒரு டாக்டர் ரூமில் உட்காந்துருந்தார் ஒரு ஆஸ்பத்திரியில். டாக்டர் ரூமுக்கு வெளியில் வரிசையாக பெஞ்சு போட்டிருக்கு. நாற்பது பேர் வரிசையாக உட்காந்துருக்கான் டாக்டரை பார்க்கறதுக்கு க்யூவில். நாற்பது பேர் சட்டையும் கட்டி சுருட்டி சுருட்டி வச்சிருக்கான் பக்கத்தில். நாற்பது பேர் வாயிலையும் நாற்பது தெர்மாமீட்டர் இருக்கு. நாற்பது பேர் தெர்மாமீட்டரோட மேல் சட்டையை கட்டி சுருட்டி வச்சுட்டு அப்படியே வரிசையாக உட்காந்துருக்கான். எதுக்கு வந்தால் எல்லாரும் ஒரே வியாதிக்கு வந்தது மாதிரி. அந்த தெருவில் ஒருத்தர் காலண்டர் மாட்டுறதுக்கு ஆணி அடிச்சிருக்காரு, விரல் நசுங்கி போச்சு. உடனே நம்ம தெரு டாக்டர் தானேன்னு வந்து டாக்டர் இதில் கொஞ்சம் விரல் ஏதாவது வச்சு விடுங்க அப்படின்னு சிஸ்டர்னு அந்த நர்ஸுகிட்ட கேட்டிருக்கான். அதெல்லாம் முடியாது, நீ நாற்பத்தி ஓராவது ஆளாக உட்கார். எதுக்கு விரல் தானே சிஸ்டர், அதெல்லாம் தெரியாது உட்காருன்னு உட்காந்தான். சட்டையை கேட்டுன்னு இருக்கு. எதுக்கு சிஸ்டர் சட்டை விரல் தானே இருக்கான். அதெல்லாம் பேசப்படாது, சட்டையை கேட்டுன்னா எல்லாரையும் பாரு, எல்லாம் சட்டை இல்லாமல் இருக்கு. மறுபடியும் சட்டையை கட்டி வச்சான். வாயை திறனது திறந்தான், தெர்மாமீட்டரை வச்சுட்டு ஓடி போச்சு. இவன் தெர்மாமீட்டரை வச்சுட்டு யோசிக்கிறான், எதுக்கு தெர்மாமீட்டர் வச்சு பார்க்குறாங்க, இவங்க விரல்லாம் இதே கேஸா அப்படின்னு எட்டி பார்க்குறான். அவன் விரல்லாம் நல்லா இருக்கு. சரி எதுக்குடா வந்தேன்னு கேட்கணும்னா வாயை திறக்க முடியல. அவனும் ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறான். இந்த நாற்பது பேரும் ஏதோ பேசுறதுக்கு தயாரா இருக்கான், ஆனா வாயை திறக்க முடியல. கண்ணு செவந்திருக்கு, வாய் பலூன் மாதிரி உப்பிருக்கு. சகிச்சுட்டு உட்காந்துருக்கான். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு அந்த அம்மா நர்ஸு ஓடி வந்து ஒரு தெர்மாமீட்டரா எடுத்து அந்த தெர்மாமீட்டருக்கு டெம்பரேச்சர்லாம் குறிச்சு டாக்டர் ரூமுக்கு ஓடி போச்சு. அதுக்கப்புறம் இவன் பேச ஆரம்பிச்சான். நாற்பத்தி ஓராவது ஆள் விரல் நசுக்கிட்டு வந்தானே, இது என்ன டாக்டரா என்னன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு, எது எதுக்கு தெர்மாமீட்டர் வச்சு பார்க்கறதுன்னே ஒரு விவரம் இல்லாமல் போச்சு. இதை நான் சும்மா விட மாட்டேன், இவ்வளவு நேரம் என்ன வேஸ்ட் பண்ணி விட்டாங்க ஒரு சும்மா ஒரு சாதாரண காயத்துக்கு. ஆ ஒன்று கத்த ஆரம்பிச்சான், இது ரொம்ப அக்கிரமம் அநியாயம்னு. அப்ப இதுக்கு முந்தின ஆள் இருக்கானே நாற்பதாவது ஆள், அவன் அட்வைஸ் பண்றான், இதை பாருப்பா, இது சர்வதேச சகிப்புத்தன்மை ஆண்டு. சகிப்புத்தன்மை இது மாதிரி இடத்துல தான் நாம வளர்த்துக்கணும். இப்போ என்ன தெர்மாமீட்டர் வச்சு பார்த்துக்கா இப்படிலாம் வந்து துள்ளுற அனாவசியமா அதிக பிரசித்தனமா அப்படி துள்ளாத, கொஞ்ச நேரம் மரியாதையா வாழை சுட்டிட்டு உட்கார் அப்படின்றான். அப்படி சொன்னதும் அவனுக்கு இன்னும் கோவம் வந்துட்டுது. வாழை சுட்டிட்டு உட்காடுறான்னு சொன்னதும் நாற்பத்தோராவது இன்னும் கோவம் வந்துட்டுது. எனக்கு இவ்வளவு புத்தி சொல்றியடா, நீ எதுக்குடா வந்தேன்னு கேட்டான். நான் தபால் கொடுக்க வந்தவையா.
நான் தினம் அப்படி வருவேன், சட்டை கேட்டு சொல்லுவாங்க, கேட்டு வைப்பேன், தெர்மாமீட்டரை வச்சு பார்ப்பாங்க. எடுத்ததுக்கப்புறம் நம்ம பாட்டு எடுத்து நம்ம தெர்மாமீட்டர் ஏன் தபாலை கொடுத்துட்டு நம்ம பாட்டு சட்டை மாட்டிட்டு போகிறேன். இப்போ என்ன குறைஞ்சி போச்சு, எல்லாரும் சகிப்புத்தன்மையை வளர்த்துங்கப்பா அப்படின்னு சொல்லி புத்தி சொன்னாங்க. அது மாதிரி இது மாதிரி சந்தர்ப்பத்தில் உங்களுடைய சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கிறதுக்கும் ஒரு சந்தர்ப்பம் இருக்கும். அதாவது பேசுறது பேசுறதுல விஷயம் இல்லைன்னா கூட இப்படி மறைமுகமான சில பலன்கள் அதில் உண்டு. அந்த இது அது மாதிரி பலன்களாவது உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். ஏன்னா பேச்சாளர்கள் சில பேர் பேச ஆரம்பிச்சுட்டா நிறுத்த தெரியாது, எங்கே முடிக்கிறதுன்னு தெரியாது. ஒருத்தர் அதுக்காக தான் எதிர்த்தாப்புல கடிகாரம் மாட்டிருக்கிறது. கரெக்டாக இந்த தேதி டயப்படி ஆரம்பித்து டயப்படி முடிக்கிறாங்க. ஒரு பேச்சாளர் பேசிகிட்டே இருந்தார், ரொம்ப நேரம் பேசி நேரம் போனது தெரியல. மன்னிச்சுங்க சார், நான் கடிகாரத்தை கூட பார்க்க மறந்துட்டேன், எல்லாரும் இப்போ என்னை மன்னிச்சுங்க சார், ரொம்ப நேரம் பேசிட்டேன் போல இருக்கு, என் கடிகாரத்தை பார்க்க மறந்துட்டேன் இருக்கார். அப்போ ஒருத்தர் கோபமாக எழுந்திரிச்சு சொன்னாராம், ஏன்யா கடிகாரத்தை தான் பார்க்க மறந்தேன், பின்னாடி மாட்டியிருக்கிற காலண்டரையாவது பார்க்க கூடாதா அப்படின்னா அப்படின்னா அவன் வார கணக்கில் பேசிக்கிட்டு இருந்திருக்கான். அப்படி ஆயிடும். இப்பவே எனக்கு எப்போ ஆரம்பிச்சேன்னு ஞாபகம் இல்லை, எந்த தேதி எந்த நாள் எந்த அப்படிங்கிறது மாதிரி அப்படி போயிட்டே போடும். அதனால பேச்சாளர்களுக்கு அது ஒரு பெரிய, ஒரு பேச்சாளர் வேகமாக போயிட்டு இருந்தாராம். எதிரில் வந்து ஒரு சிங்கம் வந்து வழிமறிச்சுதான், எனக்கு பசிக்குது உன்னை சாப்பிட போறேன்னு. ஒரு காட்டு வழியாக போயிட்டு இருக்காரு. இப்போ பேச்சாளர் சொல்லுவார், இப்போ சாப்பிடாத, நான் ஒரு அவசரமாக ஒரு கூட்டத்தில் பேசுறதுக்காக போயிட்டு இருக்கேன், அவங்க எல்லாம் ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, ஆர்வமாக காத்துக்கிட்டு இருந்தா நீ வந்து என்ன அவ்வளோ நல்லா பேசுவியான்னு தான் சிங்கம். ஐயோ நான் பேச ஆரம்பித்தா சிங்கம் அப்படியே மயங்கி விழுந்துரும், எல்லாரும் மயங்கி விழுந்துருவாங்க கேட்குறவங்க. அப்படின்னா நான் இங்கேயே பேசுகிறேன், நீ மயங்கி விழுறியா பார்ப்போம், அப்போ நீ இங்கேயே பேச நான் மயங்கி விழுறேன் நான் பார்ப்போம்னு சிங்கம். உடனே பெரியோர்களே தாய்மார்களேன்னார் பேச்சாளர். அப்படியே சிங்கம் கரகரகரான்னு சுற்றி விழுந்துட்டுருக்கு. ஆஹா இதுகிட்டே தப்பிக்கிறதுக்கு தான் நேரம்னு சொல்லி மெதுவாக எழுந்திரிச்சு ஒரே ஓட்டமாக ஓடி போயிட்டார். ரொம்ப தூரம் ஓடி போய் வேர்த்து ஒழுகுது, மூச்சு வாங்குது. அந்த சிங்கம் அப்படியே கிடக்கா. துரத்தான்னு பார்க்குறாரு, பார்த்தா அப்படியே கிடக்கு, மயக்கம் அடிச்சு விழுந்தது, பேச்சை கேட்டு மயங்கி விழுந்தது. அப்போ அவர் அங்கேருந்து நினச்சிக்கிட்டாராம், மூச்சு வாங்க நம்ம பேச்சை நல்ல வேலையாக நம்ம பேச்சை கேட்டுட்டு அந்த சிங்கம் மயங்கி விழுந்ததுனால நாம தப்பிச்சோம் அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டாராம். அதே நேரம் அந்த சிங்கம் லேசாக அவரை தலையை தூக்கி பார்த்தான், கண்ணால் பார்த்துட்டு இதை நினச்சிக்கிட்டு தான், நல்ல வேளை மயங்கி விழுந்தது மாதிரி நடிச்சதுனால நாம தப்பிச்சோம், இல்லைன்னா அவன் பேசியே கொண்டிருப்பான் அப்படின்னு. இது இது எது எதுக்குன்னா இப்போ உங்கள் முகத்தையெல்லாம் பார்த்தா அந்த சிங்கத்தோட முகம் மாதிரி தெரியுது எனக்கு. அதனால் ஒரு நிஜம் சிங்கமாக மாறுறதுக்குள்ள நான் வந்து உங்கள் எல்லாருக்கும், நானும் உங்களை நோக்கி நெருங்கி வருகிறவன், கூடிய சீக்கிரம் இங்கே வந்து அந்த முறையான பயிற்சிகளாம் பெறப்போகிறேன் அப்படிங்கிற சொல்லி நன்றி, வணக்கம்.